புர்கா அணிந்து உன் அழகை மறைக்காதே, பெண்ணிடம் அத்துமீறி பேசிய தலைமை காவலர் இடைநீக்கம் செய்து சென்னை காவல்துறை அதிரடி உத்தரவு. சென்னை புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் புர்காவை அகற்றுமாறு கூறிய தலைமை காவலரை பணியிடை நீக்கம் செய்து துணை ஆணையர் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். வியாசர்பாடி ரயில் நிலையம் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனது இருசக்கர வாகனத்தை காணவில்லை என பெண் ஒருவர் ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். தொடர்ந்து தனது பைக் புதுப்பேட்டை பகுதியில் இருப்பதாக அவரே கண்டுபிடித்து காவல் நிலையத்தில் கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த வாகனத்தை தலைமை காவலர் வேல்முருகன் என்பவர் மீட்டு ஓட்டேரி காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இதனையடுத்து தனது வாகனத்தை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கூற அதற்கு மறுத்த தலைமை காவலர் வேல்முருகன் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டதால் நீதிமன்றத்திற்கு சென்று வாங்கிக் கொள்ளுமாறு கூறியுள்ளார். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் புர்காவை அகற்று, அது உன் அழகை மறைக்கிறது என கூறியுள்ளார் தலைமை காவலர் வேல்முருகன். இதனை எதிர்பாராத அந்த பெண் அழுதுள்ளார். அழுகும்போது கூட நீ அழகாய்தான் இருக்கிறாய் என்று மீண்டும் அத்துமீறி பேசியுள்ளார் வேல்முருகன். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் புளியந்தோப்பு துணை ஆணையர் ஈஸ்வரனிடம் இது குறித்து புகார் அளித்துள்ளார். துறை ரீதியான விசாரணை நடத்திய துணை ஆணையர் ஈஸ்வரன் தலைமை காவலர் வேல்முருகன் குற்றம் செய்ததற்கான முகாந்திரம் இருந்ததால் அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் புளியந்தோப்பு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.